அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பிஎன்எஸ்எஸ்ல அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மிக அற்புதமாக நடைபெறும் வழக்கில் இது மிக முக்கியமான வழக்காக பார்க்கப்படுது. இது ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ் தான், ஆனால் கிரிமினல் கேஸாக பார்க்கப்படுகின்றது. கிரிமினல் கோர்ட்டில் இது வழக்கிடப்படுகிறது. இதே மெட்ரோபாலிட்டன் கார்பரேஷனில் இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டாக இருந்ததுன்னா அது ஃபேமிலி கோர்ட்டில் நடைபெறும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலி கோர்ட் இருக்கும். அந்த இடத்துல இந்த மெயின்டெனன்ஸ் நடக்கும். அப்படி நடக்கலைன்னா இந்த கேஸ் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். இவ்வளோதான் விஷயமே. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நீங்கள் என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இது நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும், அல்லது ஃபேமிலி கோர்ட் இருக்கும் பட்சத்தில், இப்போ ஹை கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கோர்ட் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு அடிஷ்னல் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் அது உள்ளே இருக்காது. அந்த மாதிரியான இடங்கள்ல ஃபேமிலி கோர்ட்லேயே இந்த மெயின்டெனன்ஸ் கேஸ் நடக்கும்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. எங்கே நடந்தாலும் சரி, அது ஃபேமிலி கோர்ட்டில் நடந்தாலும் சரி, ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நடந்தாலும் சரி, டிஸ்கஸ் பண்ணக்கூடிய செக்ஷன் ஒன்று தான். அதுதான் section one forty four of B N S S. இதற்கு முன்னாடி சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவாக இருந்தது. மிக அற்புதமான ஒரு கான்செப்டும் கூட, கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு செக்ஷனாக இதை பார்க்கப்படுகின்றது. ஒரு பெண்மணியோ ஒரு பெண்மணியோடைய கண்ணீரோ அல்லது ஒரு குழந்தையினுடைய கண்ணீரோ ஒரு பெற்றோருடைய கண்ணீரோ துடைக்கக்கூடிய மிக அற்புதமான செக்ஷன் தான் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அப்படி இல்லைன்னா சிஆர்பிசியில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். உங்களுடைய கொஸ்டின்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, order for maintenance of wife, children and parents, இத்தனை பேருக்கு எப்படி ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதை பற்றின முழு டீட்டெயில் தான் இங்கே இருக்குது. கொஞ்சம் லென்த்தியாக போகும் இந்த வீடியோ, போனாலும் பரவாயில்லை. மிக அற்புதமான வீடியோ. மிக கவனமாக நோட்ஸ் எடுங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை மிக நேர்த்தியாக ஃப்ரேம் பண்ணுங்க. இந்த ஒரு ஆறு லைன் படிக்கும்போது எதனா ஒரு ஐடியா கிடைக்குதான்றதை நம்ம பார்க்கலாம். மனைவி, குழந்தைகள், இந்த இடத்துல பிராக்கெட்ல பாருங்க, திருமணமான மகள்களை தவிர, ஒரு மகள் இருக்கிறாரு ஒருத்தருக்கு, அந்த மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவர்களை இந்த கான்செப்டுக்குள்ள சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முறைகேடான குழந்தைகள், அதாவது அவருக்கு முதல் ஒய்ஃப் இருப்பாங்க, ஆனால் ரெண்டாவதா ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர்களுக்கு குழந்தை பிறந்துரும், அந்த குழந்தைகளும் உட்பட இந்த ஒய்ஃப் இதில் வரமாட்டாங்கன்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா முதல் ஒய்ஃப் இருக்கும்போது இரண்டாவது ஒய்ஃபுக்கு லீகலாக எந்தவித பந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி இந்து மேரேஜ் ஆக்ட் தெளிவாக சொல்லிடுது. ஆனால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான குழந்தைகளாக பார்க்கப்படுகிறது. ஸோ முதல் தாரம், அதாவது முதல் மனைவி, இரண்டாம் தாரத்தின் குழந்தைகள்லாம் இதில் சேர்ந்துப்பாங்க. இரண்டாம் தாரம், அதாவது இரண்டாவது மனைவி சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட், ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல இவர்களையும் சேர்த்துக்கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியும், லிவிங் டுகெதர்ல இருந்தா கூட, அதாவது திருமணமாகாமல் திருமண உறவில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களையும் இதில் சேர்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேஷன் வந்துகிட்டே இருக்கு இந்த கேஸ், இந்த ஒரு செக்ஷன்ல. அதனால மிக கவனமா நீங்க நியூஸஸை வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ கார் கேட்டாங்கன்ற ஒரு இன்ஸ் இன்சிடென்ட் நடந்தது. ஒரு மாசத்துக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மெயின்டெனன்ஸ் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் யூடியூப்ல வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் எடுத்து எந்த கேஸ் ஸ்டடியை வேணாலும் நீங்கள் இதில் எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு என்டையர் சப்ஜெக்டாக உதவும், அதாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் உதவும் அப்படின்ற நம்பிக்கையோட மிக தெளிவாக கொண்டு வந்திருக்கேன். கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. என்னடா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறானேன்னு யோசிக்காதீங்க, மிக மிக முக்கியமான டாபிக். சரி, மற்றும் பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் தங்களை தாங்களே பராமரிக்க முடியாவிட்டால், அவர்களை அவர்களே பராமரிக்க முடியல, அதற்கு போதிய பணம் இல்லை, அவர்களிடம் வேலை வாய்ப்புகள் இல்லை, அவர்களால் வேலைக்கு சென்று பணத்தை ஈட்டி அவர்களால் பிழைப்பை நடத்த முடியாது, இந்த மாதிரியான கால சூழலில் இருக்கும் மனைவி, குழந்தைகள், முறைகேடான முறைகேடான தாம்பத்தியத்தில் பிறந்த குழந்தைகளும் இதில் சேருவாங்க. அதே போல பெற்றோர்கள் உள்ள சேருவாங்கன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அதனால தான் இந்த இடத்துல அழகாக மெயின்டெனன்ஸ்னு போட்டுட்டு ஒய்ஃப் சொல்லியாச்சு, பேரண்ட்ஸ் சொல்லியாச்சு, சில்ட்ரன்ஸ் சைல்டு சொல்லியாச்சு. மேஜர் சைல்டுன்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். மேஜர் சைல்டுனா என்ன? வயதிற்கு வந்த குழந்தைகளை கூட இதில், வயதுக்கு வந்தவங்களை கூட இதில் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் மென்டலி டிசேபிள்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா டிசேபிள்டு பர்சனாக இருக்கணும், திருமணம் ஆகாத நிலையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த கான்செப்ட் அற்புதமாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரி, பராமரிப்பு கோரலாம். தங்களை தாங்களே ஆதரிக்க முடியாத பொழுது அவர்களது குடும்பத்தினரால் நிதி ரீதியாக ஆதரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. அவர்களை அவர்களே பராமரிக்க முடியாமல் போகும்பொழுது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நிதி உதவி அளித்து அவர்களை காப்பாற்றும் செயல் தான் இந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. மேலும் இது நிரந்தர பராமரிப்பு தொகையாக பராமரிப்பு தொகையாகவும் அல்லது வழக்கை திரும்ப பெறவும் அனுமதிக்கிறது. நிரந்தரமா ஒரு தொகையை வாங்கிக்கலாம், எக்கால கட்டத்தில் வேண்டுமானாலும் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இதன் பிறகு நம்ம இன்னும் கொஞ்சம் டெப்தா போக போறோம் செக்ஷன் வைஸா.
Section one forty four sub clause ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவிக்கான பராமரிப்பு கூடவே ஏவும் சேர்ந்துக்குது, சப் கிளாஸ் ஏ சேர்ந்துக்குது. ஸோ மனைவிக்கான பராமரிப்பில் மனைவியால் தன்னைத்தானே பராமரிக்க முடியவில்லை என்றால், இந்த இடத்துல சொல்லப்படுகின்ற எல்லா வார்த்தையிலும் நீங்கள் கூர்மையாக கவனிக்கணும். மனைவியால் தன்னைத்தானே பராமரிக்க முடியவில்லை என்றால் அவர் வேலைக்கு போக முடியாத சூழல் இருக்கணும், அவருக்கு ஏதாச்சும் உடல் உபாதைகள் இருக்கணும், மருத்துவ செலவுகள் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாம் அந்த மனைவிக்கு இருக்கும் பட்சத்தில் அவர் பராமரிப்பு தொகையை கேட்டு பெறுவதில் அவர் தேர்ச்சி அடைகிறார் அல்லைன்னா எலிஜிபிள் ஆகிறார் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும், மனைவியால் தன்னைத்தானே பராமரித்து கொள்ள முடியும் என்கின்ற பட்சத்தில் இது வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் செக்ஷன் ஃபோர் சொல்லுது முடியாது அப்படின்னு. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சரி, பி என்ன சொல்லுது? அதாவது section one section one forty four sub clause ஒன்று சப் கிளாஸ் ஏ பார்த்தாச்சு. சப் கிளாஸ் பி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் டி வரைக்கும் இருக்கு பாருங்க. கணவன் தன் மனைவியை பராமரிக்க முடியாத நிலையில் இருக்க உண்மையான காரணங்கள் இன்றி, ஆக்சுவலாக அவரால் பராமரிக்க முடியும், ஆனால் அவர் பராமரிக்க முடியாதுன்னு ஒரு பொய் சொல்றாரு. அந்த மாதிரி இருந்தா பராமரிப்பு வழங்க மறுக்கிறார் என்றால் மனைவி பராமரிப்பு கோரலாம். ஸோ எலிஜிபிள் ஆகுறாங்க. கணவனால் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக அவர்கள் எலிஜிபிள் ஆயிடுறாங்க. இது செக்ஷன் சப் கிளாஸ் பியில் சொல்றாங்க. சியில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்து பெற்ற மனைவி, இவர்களுக்குள்ள விவாகரத்தே ஆயிடுது, கணவன் மனைவியான கான்செப்ட் இப்போ இல்லவே இல்லை. ஆனால் இதற்கு முன்னாடி அவர்கள் கணவன் மனைவியா இருந்தாங்க. இந்த பெண்மணி திருமணம் செய்து கொள்ளும் வரை, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க, விவாகரத்து ஆயிடுச்சு, அந்த ஆண் திருமணம் செய்து கொள்கிறாரா இல்லையா என்பது இந்த இடத்துல பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோரு ஆணை மையப்படுத்தி வருவது கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. சம்பாதிக்கக்கூடிய ஆணை தான் பார்த்தீங்கன்னா இது அந்த இடத்துல மெயின்டெனன்ஸ் கொடுப்பதாக குறியிடப்படுகின்றது. சரி, என்ன சொல்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, விவாகரத்து பெற்ற மனைவி திருமணம் செய்ய செய்யாமல் இருந்தால் அவருக்கு பராமரிப்பு தொகை கோர உரிமை உள்ளது. டில் மேரேஜ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன் கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்ற நிலையிலும் பராமரிப்பு தொகை, மெயின்டெனன்ஸ் தொகை பெறலாம் அப்படின்ற மாதிரி சியில் சொல்லிட்டாங்க. டியில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் அல்லது தந்தை தன்னைத்தானே பராமரிக்க முடியாதவர்கள், அவர்களிடம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சொத்துமே கிடையாது, எந்த ஒரு வருமானமுமே கிடையாது. இவர்களுடைய சொத்தே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தான், அந்த பையன்தான். படிப்பெல்லாம் போட்டு நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அவர் பராமரிப்பு தொகையை கொடுக்க மறுக்கிறார் அப்படின்னா இந்த செக்ஷன் மூலிமா வாங்கி தரலாம் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதி வச்சுக்கிங்க.
Section one forty four sub clause two என்ன சொல்லுதுன்னா இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸை பற்றி சொல்லுது. இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ்னா என்னன்னா, ஒரு வழக்கு இந்த இடத்துல தொடங்கப்படுது ஏதோ ஒரு தேதியில், அப்படியே ட்ராவல் ஆகுது, அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒன் இயர் ஆகிடுது. ஓகேங்களா? ஆனால் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பராமரிப்பு தொகை இல்லாமல் இவர்கள் வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கும்போது வழக்கு தொடரப்பட்ட நாளிலிருந்தே பார்த்தீங்கன்னா இன்ட்ரீம் தொகையை பெற இவர் எலிஜிபிள் ஆகிறார். இந்த இந்த அந்த பெண்மணி எலிஜிபிள் ஆகிறாங்க. நம்ம வழக்கு பெட்டிஷன் கூட இன்ட்ரீம் ஆர்டரையும் ஐ அதாவது கிரிமினல் எம்பியாக உள்ளே போட்டு நம்ம இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸு கேட்டு இடைக்கால தொகையை கேட்டு வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கொடுக்க வேண்டிய இடத்துல இந்த இடத்துல அஞ்சாயிரம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதை தான் பார்த்தீங்கன்னா section one forty four sub clause two மிக தெளிவாக சொல்லுது. One section one forty four sub clause three என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வாறு இன்ட்ரீம் ஆர்டரை கொடுத்துட்றாரு ஆனரபிள் ஜட்ஜி. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அந்த தொகையை கொடுக்க மறுக்கிறார், இல்லைன்னா தொகையை கொடுக்காம இழுத்தடிக்கிறார் என்ற பட்சத்தில் அவருக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான் இந்த concept. Section one forty four sub clause three. Warrant கொடுத்தும் அவர் பார்த்தீங்கன்னா இந்த தொகையை கொடுக்க மறுக்கிறார் என்றால் அவருக்கு பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த செக்ஷனில் வரையறை செய்யப்பட்டிருக்கு. Section one forty four sub clause four என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் அதாவதுங்க மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, வெறும் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மட்டுமே பார்க்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கிற விவகாரங்களை பார்த்தா மட்டும்தான் வழக்கு நடத்த முடியுன்றது இந்த இடத்துல மிக கவனமாக நான் பதிய வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களால் வழக்கு நடத்த முடியும், உங்களுடைய கிளைண்ட்டுக்கு உண்டான அந்த நிவாரணத் தொகையை பெற்றுத்தர முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் கிளைண்ட்டு ஆணாக இருந்தால் அந்த நிவாரணத் தொகையை தடுத்து நிறுத்த முடியும். இதெல்லாம் கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கணும் நீங்கள். Section one forty four sub clause four என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி எவரேனும், அதாவது நிவாரணம் கொடுக்க மெயின்டெனன்ஸ் தொகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் அந்த மனைவி கற்பிழந்து விட்டார்கள் என்றால், வேற வேறு எவரோடும் ஒருவர் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா ஒன்று, போதுமான காரணங்கள் இன்றி வாழ மறுத்தால் ரெண்டு. அதாவது கணவன் வாழ ஆசைப்படுகிறார், ஆனால் இந்த மனைவி பார்த்தீங்கன்னா வேணும்னே அவர்கிட்ட வாழாமல் இந்த தொகைக்காக அவரை த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் போதுமான காரணங்கள் இன்றி வாழ மறுத்தால், அல்லது ஒருவருக்கொருவரான இசைவின் மூலம், நான் தனியாக வாழ்ந்துக்கிறேன் நீ தனியாக வாழ்ந்துக்கோ அப்படின்ற ஒரு இசைவின் மூலம் அவர் விருப்பப்படி அவர் வாழ நினைத்தால் கணவன் தன் மனைவிக்கு ஜீவானாம்சம், அதாவது பராமரிப்பு தொகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ் இதுதான், Section one forty four sub clause four. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேவராக பேசும், இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முரண் முரண்பாடாக பேசும். நல்லா நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வழக்கிடும் போது மிக அற்புதமாக உங்களுக்கு புரிய வரும். Section one forty four sub clause five என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல section one forty four sub clause five பாருங்க, இதையும் இன்க்ளூட் பண்ணி சொல்லும். அதாவது section one forty four sub clause ஃபோரையும் include பண்ணிக்கும், மற்ற எல்லாவற்றையும் இன்க்ளூட் பண்ணி ஒரு லாஸ்ட் ஒரு கன்க்ளூஷனாக இதை கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல one forty four sub clause ஃபோரை உள்ள இழுக்கிறாங்க. தன் மனைவி வேறு ஒருவருடன் கள்ள தொடர்பில் இருந்தால் அல்லது தகுந்த காரணங்களின்றி வாழ மறுத்தால் அல்லது இசைவின் மூலம் தனியாக பிரிந்து வாழ்ந்தால், இந்த மாதிரி மூணு கேட்டகரியில அவங்க அப்ளிகபிள் ஆகுறாங்க. இல்லை இதில் மூணு கேட்டகரியில் ஏதாச்சும் ஒன்றுத்துல அப்ளிகபிள் அப்ளிகபிள் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க எல்லாமே உள்ள ஒன்றா சேர்ந்துப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட இடைக்கால மெயின்டெனன்ஸ் முதல்ல நிறுத்தும் அதிகாரம் ஆனரபிள் ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்குது அப்படின்றத இந்த செக்ஷன் சொல்லுது. அதாவது இதெல்லாம் தெரியாம கண்டிப்பா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து நம்மளால அணுக முடியாது. அதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸை அணுக முடியாது. அதனால தான் மிக கவனமா நோட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்றது. அதே போல ஒரு கொஸ்டின் வருதுன்னா இதெல்லாம் தெளிவா எழுதுங்க, ரொம்ப ஈஸி தான். சப் கிளாஸஸ் மட்டும்தான் மாறுது. ரைட், கண்டிப்பா இந்த கான்செப்ட் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்தது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட நான் போயிடுறேன். நான் ஃபார்ட்டி ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின்டெனன்ஸ் கேஸை எந்த இடத்துல கொடுக்கலாம், விண்ணப்பிக்கும் முறை, எந்த இடத்துல பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றது. விண்ணப்பத்தை ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டிடம் கொடுக்கப்பட வேண்டும். எல்லா தாலுகாவிலும் பார்த்தீங்கன்னா judicial magistrate cum district municipal judge இருப்பாங்க, அதாவது கோர்ட் இருக்கும் கண்டிப்பாக. அதில் ஜேஎம் கிட்ட நீங்கள் இந்த பெட்டிஷனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றது தான் இந்த செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். விண்ணப் விண்ணப்பம் கொடுப்பவரின் வசிக்கும் இடம், விண்ணப்பம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அது தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், அவர்கள் வசிக்கும் இடம் ஒரு பாயிண்ட், ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் இந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. அப்படி இல்லைன்னா எதிர் மனுதாரர் வசிக்கும் இடம், அவருக்கு அதாவது பராமரிப்பு தொகையை கொடுக்குறாருன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, அவர் வசிக்கும் இடத்துல இந்த மனுவை நீங்க தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்றது தான் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். தாக்கல் செஞ்ச பிறகு அந்த எதிர் மனுதாரர் ரெஸ்பாண்டன்ட், அதாவது மெயின்டெனன்ஸ் தொகையை கொடுக்கக்கூடிய அந்த நபர் வரலன்னா இந்த வழக்கு எக்ஸ்பார்ட்டி ஆயிடும்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. எக்ஸ்பார்ட்டினா வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிச்சின்னு அர்த்தம். அவரை வாரண்ட் வாங்கி ஜெயில் அடைப்பதற்குண்டான வழிமுறைகளும் இருக்கின்றது என்றதை நினைவில் வச்சுக்கிங்க. Section one forty six of B N S S என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராமரிப்பு தொகையை மாற்றம் செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, திடீர்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வேலை போயிடுது, பணத்தை கொடுக்குறவருக்கு வேலை போயிடுது அப்படின்ற பட்சத்தில் இவருடைய நிலையை கருத்தில் கொண்டு தான் இந்த அமௌண்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. வேலை போயிடுச்சு, இல்லை உடல் சரியில்லாத போயிடுச்சு, இவருக்கு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இந்த தொகையை ஒன்று கம்மியாக மூவாயிரம் கூட கொண்டு வந்துடலாம், இல்லைன்னா அவர் அவர் நிலையை அறிந்து எதுவுமே கொடுக்காமலும் செய்து விடலாம் என்பது தான் இந்த செக்ஷன் சொல்லக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது.
மனைவி மறுமணம் செஞ்சுட்டாங்க, அவங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யாமல் இருந்தாங்க, நான் கொடுத்துட்டு இருந்தேன், அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, இதுக்கப்புறம் நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துலையும் இவர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்துடும். மனைவி தவறான நடத்தை கொண்டவராக இருந்தால், அவர் அடல்ட்ரியில் இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துலையும் அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனைவி தனியாக வாழ்வது நீதிமன்றம் அங்கீகரிக்காத காரணத்தால், அவர் தனியாக வாழணும்னு ஆசைப்படுறாரு, அந்த தனியாக வாழ்வதற்குண்டான பிரைமா பேசி எதுவுமே இல்லை, நீட் அண்ட் கிளீனாக ஹஸ்பண்டு வாழ்வதற்கு தயாராக இருக்கிறாரு, ஆனால் இவங்க தனியாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மெயின்டெனன்ஸ் தொகையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருந்தே ஆகணும். கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சொல்லுது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் பல செக்ஷன் சொல்லுது. ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி நீங்கள் அற்புதமாக உங்களுடைய ஆன்சர்ஸை எழுதுங்க. தெளிவாக இந்த இடத்துல போட்டிருக்க பாருங்க, மெயின்டெனன்ஸ் மீன்ஸ் ஃபினான்சியல் சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கணுன்ற மாதிரி நான் ஆசைப்பட்றேன். To wife, childrens and parents. முடிஞ்சு போச்சு மேட்ரு. இப்போ ஒரு ஒரு கேஸ் ஸ்டடியாக பார்த்துடலாம். Bhuvan Mohan Singh versus Meena and others. அதர்ஸ்னா இந்த இடத்துல சில்ட்ரன்ஸ் வருவாங்கன்னு அர்த்தம், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். மீனான்றது ஒய்ஃபாக இருப்பாங்க, அதர்ஸ்ன்றது சில்ட்ரன்ஸ், ரெண்டு மூணு சில்ட்ரன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினான்குல நடந்த ஒரு வழக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் ஆஃப் கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி கணவனிடமிருந்து கணவனிடமிருந்து பராமரிப்பு தொகையை கோரி விண்ணப்பித்திருந்தார். எதன் அடிப்படையில் விண்ணப்பிக்கிறார் அவரு? செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அடிப்படையில் விண்ணப்பிக்கிறாருன்னு வச்சுப்போமே. சரி, நீண்ட காலமாக விசாரணையின்றி நிலுவையில் இருந்து வருகிறது. அந்த கோர்ட், அந்த ஜேஎம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக விசாரணை இல்லாமல் அது பாட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு தள்ளிக்கிட்டே வருது. மனைவி நீண்ட காலம் பொருளாதார சிரமத்தை அனுபவித்து வருகிறார். அதாவது ஒன்று இன்ட்ரீம் ஆர்டராவது கொடுத்துடணும், அப்படி இல்லைன்னா கடகடன்னு வழக்கை நடத்தணும். ரெண்டுமே இல்லாமல் லேக் ஆகிட்டே போகுது, தாமதமாக ஆகிட்டே போகுது அப்படின்ற பட்சத்தில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு தலையிடுறாங்க இந்த வழக்கில். என்ன சொல்றாங்க பாருங்க, பராமரிப்பு வழங்குவது கணவனின் சட்டப்பூர்வ கடமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மொதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஆனரபிள் ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டுக்கு அறிவுறுத்துறாங்க, பராமரிப்பு வழக்குகள் மிக விரைவாக நடத்தப்பட வேண்டும், மற்ற கேஸுங்களை மாதிரி இதை நடத்தாதீங்க, இது வந்து ஒருவருடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது, அவருடைய ஜீவனம் சம்பந்தப்பட்டது, அதனால விரைவாக நடத்துவதற்குண்டான வழிமுறைகளை காணுங்கள். பராமரிப்பு தொகை வாழ்க்கை தரத்தை பாதுகாக்கும் வகையில் இருக்க வேண்டும். பராமரிப்பு தொகை பார்த்தீங்கன்னா புக்ஸில் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபான்ற மாதிரி சொல்லியிருக்கு. நவ் டேஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் இக்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழாயிரம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நடத்த முடியாது. அதற்கு அவர் கேப்பபிளாக இருக்கணும். செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸின் பிரகாரம் கேப்பபிளாக இருந்தாங்கன்னா பராமரிப்பு தொகை அவருடைய வாழ்க்கை தரத்தை பாதுகாக்கும் வகையில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி honourable supreme court Bhuvan மோகன் சிங் வெர்சஸ் மீனா அண்ட் அதர்ஸ்ன்ற கேஸ் ஸ்டடியில் மிக அற்புதமாக சொல்லிடுறாங்க. இந்த கேஸ் ஸ்டடி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Mohammed Ahmed Khan versus Shah Bano Begum in nineteen eighty ஃபைவ்ல நடந்த ஒரு வழக்கு. எங்களுடைய வழக்கத்தில் நாங்கள் பராமரிப்பு தொகை கொடுக்க மாட்டோம், தலாக் சொல்லிட்டு விவாகரத்து பெற்றால் ஒரு ஒரு மாதிரி அலுமினியம் கொடுத்துருவோம், அதோடு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இவர் வாதிடுறாரு. ஆனரபிள் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முஸ்லீம், இந்து மற்ற மதத்தினருக்கு சார்ந்த ஒரு வழக்கு கிடையாது, இது ஒரு பொதுவான வழக்கு. அது மட்டுமல்ல, இந்த செக்ஷனில் கொண்டு, அதாவது பிஎன்எஸ்எஸ்ல கொண்டு வந்ததற்கு காரணமே இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா பலதரப்பட்ட மதங்கள் இருக்கக்கூடிய நம்ம சமூகத்தில் அவரவர்களுக்கு என்று தனித்தனி சட்டங்கள் இருக்கின்றன, ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும், சொத்து பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு பராமரிப்பு தொகையை கொடுப்பதற்கு அவர்கள் சட்டத்தை மீறி ஒரு செயலை செய்யணும்னா இந்த மாதிரி செக்ஷன்ஸ் தேவைப்படுகின்றது. அதாவது கிரிமினலில் கொண்டு வந்துட்டா எல்லாருமே காமன் ஆயிடுவாங்க. அதனால எல்லாருமே இதற்கு பாத்தியப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி நினைவில் வச்சுக்கிங்க. மிக அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த கேஸ் ஸ்டடி பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் மனைவிக்கு பராமரிப்பு தொகை பெற உரிமை உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது மற்ற செக்ஷனை போலலாம் கிடையாது. இது இது வந்து ஒரு கிரிமினல் கான்செப்ட். இதில் வழக்கு பதிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக எந்த மதத்தினராக இருந்தாலும் பராமரிப்பு தொகை வழங்க கடமைப்பட்டவர் அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ் ஸ்டடி இந்த case study. Mohammed Ahmed Khan versus Shah Bano Begum nineteen eighty ஃபைவ்ல நடந்த ஒரு வழக்கு. லேட்டஸ்டாக நடந்த ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரீனா குமாரி என்கிற ரீனா தேவி வெர்சஸ் தினேஷ்குமார் மேட்டோ அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, காஞ்சிகல் ரைட்ஸில் பார்த்தீங்கன்னா மனைவி சேர்ந்து வாழ உத்தரவு பிறப்பித்த பின்பும் ஒரு காஞ்சிகல் ரைட்ஸ் வழக்கு ஒன்று போடுறாங்க, section nine of Hindu marriage ஆக்டில். அதில் சேர்ந்து வாழ உத்தரவு கண்டிப்பாக கிடைச்சிரும்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். சேர்ந்து வாழ உத்தரவு கிடைச்சிடுச்சு. இருந்தாலும் மனைவி பிரிஞ்சு வாழறாங்க, பிரிஞ்சு வாழும் பிரிஞ்சு வாழறாங்க. அதுக்கு தகுந்த காரணங்கள் இருக்கணும். இந்த செக்ஷன்ஸ்லாம் சொன்ன பார்த்தீங்களா, இந்த செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா தகுந்த காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் மெயின்டெனன்ஸ் கேஸ் வழக்கு தொடர்ந்தால் அவருக்கு பராமரிப்பு தொகை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டடியில் சொல்லிடுறாங்க. இந்த மூணு கேஸ் ஸ்டடியுமே உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய ப்ராக்டிஸுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் இது உதவிகரமாக இருக்கும் நான் நம்புகிறேன். கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான், கான்செப்ட் கொஞ்சம் பெருசு. அது மட்டும் இல்லை, மிக அற்புதமான அழகான கான்செப்டும் கூட. மிக அற்புதமாக உள்வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் போகும்போது மொதல் வழக்காக இதுதான் வந்து நிற்கும் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மொதல் வழக்கு, எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்கை நான் பார்த்துட்டேன் இதில் நான். அதனால் கொஞ்சம் கவனமாக நோட்ஸ் எடுங்க. Sarathi Law Studies உங்களுக்காக மட்டும்தான் நோட்ஸ் எடுத்துகிட்ருக்கு. அது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் குழுவில் இணைச்சிடுறேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.